ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் தமிழக அரசு ஊழியர்களுக்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் ஒரு 5 சூப்பரான சலுகைகள் அதிரடியாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அது என்னென்ன சலுகைகள், இந்த சலுகைகளை எப்படி பெறுவது அப்படின்னு பற்றின முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு நீண்ட நாட்களாகவே நிறைவேற்றப்படாமல் இருக்கக்கூடிய ஒரு சில கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றி தரணும் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்ற முதலே அழுத்தம் கொடுத்துட்டே இருந்தாங்க. ஆனாலும் ஆட்சிக்கு வந்து ஒரு 4 ஆண்டு காலம் நிறைவடைந்திருக்கக்கூடிய சூழல் இன்னும் அவருடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படலை அப்படின்ற மாதிரியும் அதிருப்தி தெரிவிச்சிருந்தாங்க. அதுக்காக வந்து ஜாக்டோஜி அமைப்பினரை திரட்டி ஒரு மாபெரும் போராட்டம் கூட அறிவிச்சிருந்தாங்க. அதாவது கடந்த 25 பிப்ரவரியில் கூட ஒரு நாள் தற்செயல் விடுப்படுத்தி ஒரு போராட்டம் நடத்தியிருந்தாங்க. ஸோ இந்த நிலைமையில அந்த பேச்சுவார்த்தையில் ஒரு அமைச்சர்கள் குழுவுடைய பேச்சுவார்த்தை வந்துட்டு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்கள் பட்ஜெட் கூட்டத்தொடரில் ஏதாவது உங்களுக்கு நல்ல செய்தி வரும் அப்படின்ற மாதிரி நம்பிக்கை கொடுத்திருந்ததாகவும், இன்னும் சொல்லப்போனால் பட்ஜெட்டுக்கு முந்தைய நாள் இரவு கூட முதலமைச்சர் அவர்களை நேரடியாக அந்த ஜாக்டோஜியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அழைத்து பேசியிருந்தாங்க. ஸோ பட்ஜெட்டில் கண்டிப்பாக அவர்களுக்கான சாதகமான அறிவிப்புகள் வரும் அப்படின்ற மாதிரி அரசு ஊழியர்கள் நம்பிட்டு இருந்த சூழலில் அவர்களுக்கு அந்த அதாவது சரண்டர் விடுப்பை தவிர வேறு எந்த விதமான சாதகமான அறிவிப்புமே வரல அப்படின்ற மாதிரி அரசு ஊழியர்கள் அதிருப்தி இருக்காங்க. அதிலும் குறிப்பாக அவருடைய பழைய ஓய்வு தரும் தொடர்பாக எந்த விதமான அறிவிப்புமே வரல அப்படின்றது அரசு ஊழியருடைய ஒரு அதிருப்தி. ஸோ இருந்தாலும் கூட அந்த மார்ச் 14ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட்ட அந்த பட்ஜெட் கூட்டத்தில் அரசு ஊழியர்களுக்கு ஒரு 5 வகையான சலுகைகள் அறிவிக்கப்பட்டிருக்கு. அது என்னென்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். முதலாவது அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் அரசு அலுவலர்கள் எதிர்பாராத விதமாக விபத்தில் இறந்து போனாலோ அல்லது விபத்தின் காரணமாக நிரந்தர ஊனமடைந்தாலோ தனிநபர் விபத்து காப்பீட்டுத் தொகையாக 1 கோடி ரூபாய் வரைக்கும் வழங்கிட வங்கிகள் முன்வந்திருக்கிறதா அறிவிச்சிருக்காங்க. அண்ட் அடுத்து இரண்டாவது அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, விபத்தில் இறந்த அரசு ஊழியரினுடைய குடும்பத்தில் திருமண வயதை எட்டியுள்ள மகள்கள் இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு திருமண செலவுகளுக்காக தலா 5 லட்சம் ரூபாய் வீதம் 10 லட்சம் வரைக்கும் நிதியுதவி வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. அண்ட் மூன்றாவதாக விபத்து காரணமாக இறந்த அரசு ஊழியரினுடைய குடும்பத்தில் பள்ளிக்கல்வியை நிறைவு செய்து கல்லூரியில் உயர்கல்வி பயின்றக்கூடிய மகள் இருந்தாங்கன்னா அவங்களுடைய உயர்கல்விக்கான உதவித்தொகையாக 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் வங்கிகள் வழங்கிடும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. அண்ட் அடுத்த நான்காவது பொறுத்த வரைக்கும் அரசு அலுவலர்கள் தங்களது பணிக்காலத்தில் எதிர்பாராமல் இயற்கை மரணம் அடைந்தால் ஆயுள் காப்பீட்டு தொகையாக 10 லட்சம் ரூபாய் வங்கிகள் வழங்கிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் கடைசியாக தனிநபர் வங்கி கடன், வீட்டு கடன், கல்வி கடன் ஆகியவற்றை அரசு அலுவலர்கள் பெறும் பொழுது உரிய வட்டி சலுகைகள் வழங்கிடும் முக்கிய வங்கிகள் முன்வந்துள்ளன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 5 சலுகைகளுமே வந்துட்டு தமிழக அரசாங்கத்தோட பல்வேறு வங்கிகள் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்வாங்க. அந்த ஒப்பந்தம் நடைமுறைக்கு வரும்பொழுது நம்ம சொன்ன 5 சலுகைகளுமே அரசு ஊழியர்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சூப்பரான அறிவிப்பானது தமிழக அரசு சார்பில் வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த அறிவிப்பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.